Hi, welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம திண்டிவனத்துக்கு உள்ளார முன்னூர் கோயிலுக்கு போகிற ரோட்டில் ஆலங்குப்பன்ற ஒரு வில்லேஜில் சும்மா அழகாக நீட்டாக, அதுவும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சுத்தபத்தமாக ஒவ்வொரு இடத்துலையும் காய்கறி போட்டு செம்மையாக வச்சுருக்குறாங்க.
பின்னால பின்னால வண்டி வர.
ஆ பின்னாடி வண்டி வருதுமா, ஃபோட்டோ எடுக்கிறது சொல்ல நான் மறந்துட்டேன். இப்போ இதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அழகாக நீட்டாக தன்னோட தோட்டத்திலேருந்து பறிச்சுட்டு வந்த இந்த காய்கறிகள்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம ஊரோட விவசாயத்தை ஊக்கப்படுத்துவதாக அமைகிறது இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அம்மா, இந்த கத்திரிக்காய் இந்த இது வெஜிடபிள்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்க?
கழனியிலேருந்து கொல்லியிலேருந்து பறித்து வந்து நட்டு அது களை வெட்டி மருந்து போட்டு அதுக்கு கொண்டாந்து நாங்கள் விற்கிறோம். அந்த கத்திரிக்காயை
சரி, இதில் என்னம்மா லாபம் உங்களுக்கு கிடைக்கும்?
என்ன லாபம் கிடைக்குது? எதை விற்றா தான் லாபம் கிடைக்கும்.
ஆ,
விற்கணும் நாங்கள் என்ன பண்ண முடியும்? வாரி கொடுக்க வேண்டியது தான் ஒன்றும் பதியுமா?
ஃப்ரீயாகவே கொடுத்துருவீங்க?
ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா? ஃப்ரீயாவா கொடுக்குறாங்க? ஏதோ அஞ்சு ரூபான்றது பத்து ரூபான்றது அஞ்சு ரூபாய் கொடுப்போம் ஒரு அளவு தான்.
ஆ, இந்த இந்த மிளகா வந்து லாஸ்ட் டைமில்.
லாஸ்ட்டு
ஆ, இது டெய்லி இதே மாதிரி வருமாம்மா?
இதே வராது. எல்லாம் பட்டா பட்டா பாக்கியம், பட்டா பட்டா பாக்கியம் தான். ரொம்ப அதுக்கு அதிகமாக நட்டாக்கா வரும். ஒருத்தர் ரெண்டு பேர் நட்டாக்கா கொஞ்சம் கம்மி தான்.
ஆ ஆ ஆ
ஆ கம்மியாக தான் இருக்கும். பத்து காய் கட்டினாங்கனாக்கா அஞ்சு காய் கட்டுவாங்க.
சரி.
அப்போ இப்போ நாலு பேரும் விற்கிற போது கொஞ்சம் க அதிகமாக தான் கொடுப்போம்.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நன்றி.
ஓகே. ஆ, கஸ்டமர் அண்ணன்.
இந்த கடைக்கு ஓனர் நான்.
ஆ அக்கா, உங்கள் பேர் என்னக்கா? அக்கா பேர் லட்சுமி அக்கா.
ஆ சொல்லுங்க.
இது எல்லாமே உங்கள்
தோட்டத்தில் விளையிற க பொருளுங்க தான்.
உங்கள் தோட்டத்தில் விளையிறதாவா?
ஆமாம், அவங்க தோட்டத்தில் விளையிற பொருளுங்களை எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்போம் நாங்கள்.
ஆனால் கம்மி கம்மியாக வச்சுருக்கீங்களே, இதில் என்ன லாபம் கிடச்சிடும்?
என்ன லாபம் கிடைக்கும்? வண்டிக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் மீதி இருந்தால் கொஞ்சம் செ நம்ம செலவுக்கு, வீட்டு செலவுக்கு ஆகும் அப்படின்ற மாதிரி கொண்டாந்து வச்சுருக்கோம்.
ஆ சரி சரிக்கா. ஆனால் பரவாயில்ல இல்லைக்கா ஓரளவு.
ஆ பரவாயில்ல.
அதை மெயின் அதை எடுங்க, மெயினா அதை எடுத்துக்கங்க.
ஆ அதாவது வண்டியில் முக்கியமான இதுவெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு.
வண்டியில் காய்கறி அதிகமாக இருந்ததுன்னா வண்டிக்கு ஏற்றிட்டு மீதி கொண்டாந்து வச்சு வச்சோம்னா நம்ம வீட்டு செலவுக்கு ஆகும்.
ஆ சரி சரிக்கா சரிக்கா.
பசங்களுக்கெல்லாம் இப்போ ஸ்கூல் போகுதுல்ல, அதுங்களுக்கு
ஆ
அந்த அம்மா
செலவுக்கெல்லாம் டெய்லியும் செலவுக்கு ஆகும்.
டெய்லி செலவுக்கு ஆகும். ஓகேக்கா, ஓகே, thanks.
அந்த அம்மா பேச சொல்லுங்க.
அந்த அம்மா கூச்ச அந்த அம்மா கூச்சப்படுறாங்க. சரிக்கா, தேங்க்ஸ்க்கா. இந்த அம்மா ஏன் கம்முன்னு இருக்காங்க?
ஏங்க,
காசை கையில் வச்சுன்னு இருக்கீங்க.
நாங்களாம் திண்டிவனத்துலேருந்து வாங்கி விற்கிறவங்க.
அப்படியா?
ஆமாம், அவங்க விளையிறவங்க இல்லை, அவங்ககிட்ட நாங்கள் வாங்கி விற்போம்.
அவங்க மட்டும்தான் இது. ஆ சரிக்கா சரிக்கா.
அவங்ககிட்ட வாங்கி நாங்கள் கூறு காட்டுறது.
ஆ சரி சரிக்கா.
இதெல்லாம் திண்டிவனத்துலேருந்து வாங்கி வந்துடுவோம். நாட்டு பதார்த்தம்லாம் இங்கே வாங்கிக்குவோம்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா நேரடியாக நீங்கள் வந்து விவசாயிகளை வந்து பார்த்துருக்கலாம். இவங்க எப்படின்னாக்கா காலையில் எழுந்த உடனே தூங்கி எழுந்த உடனே தன்னோட மாடு கன்றுகளை அதுக்கப்புறம் ஆடு மாடுகளை எல்லாம் எடுத்துகிட்டு அவங்களோட கொல்லை அல்லது கழனி இந்த மாதிரி ஏரியாவுக்கு போவாங்க. போன பிறகு அங்கே இருக்கிற காய்கறிகள் மற்றும் ப பழங்கள் இந்த மாதிரிலாம் இவங்க வந்து பயிரிடுவாங்க. இந்த பயிரிட்டு இதை வந்து கோயம்பேடு மற்றும் சென்னை ஒட்டியுள்ள டி நகர், கொத்தவால் சாவடி இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கெல்லாம் இவங்க வந்து தன்னோட காய்கறிகள்லாம் அமுச்சு விடுவாங்க. அது போக மீதி இருக்கிற காய்கறிகள் கொஞ்சமாக அறுவடை பண்ணும்போது அந்த காய்கறிகளை இவங்க வந்து இந்த மாதிரி சி சின்ன சின்ன மார்க்கெட்டை வச்சு அன்னைக்கு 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 என்னென்ன செலவுக்கு தேவையோ அந்த செலவுக்கு இவங்க வந்து விற்று தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திப்பாங்க. ஆக மொத்தம் நம்மளோட விவசாயிகளோட வாழ்க்கை எப்படி ஜாலியாக மூவ் ஆகுதுன்றதையும் அவங்க படுற கஷ்டத்தையும் நம்ம வந்து இங்கே பார்க்க முடியுது. இதன் மூலிமா இவங்க வந்து நல்லபடியாக தன்னுடைய விவசாயத்தை நம்பியே ஒரு குடியை நகர்த்துகிற சூழ்நிலை இருப்பதை நம்ம நன்கு உணரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க. நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலை எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்டுற ஒரு நல்ல சேனலாக நம்ம சேனல் அமையும். வீடியோ கட் பண்ணாதீங்க, இன்னும் முடியல. முக்கியமாக இங்கே விளையிற காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா தொழு உரம், அதுக்கப்புறம் அந்த மண்புழு உரம், மாட்டுச்சாணம் இந்த மாதிரி வந்து உரங்களை பயன்படுத்தி தான், அதாவது இயற்கையாக கிடைக்கிற ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் இதெல்லாம் வச்சு பயன்படுத்தி தான் இவங்க பயிரிடுறாங்க. அதனால தாங்க எல்லாருமே இதை விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க. தயவுசெய்து நீங்கள் இந்த வீடியோ நல்லபடியாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ இதே போல் விவசாய நிலங்களையும் அதில் பயிர் வைக்கிற இடங்களையும் அதில் தொடர்ந்து என்னென்ன நடைபெறுகிறது என்பதை நான் உங்களுக்காக எல்லாமே வீடியோ எடுத்து போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.